Om Sritara நேயர்களுக்கு வணக்கம். நாம் இன்னைக்கு என்ன பார்க்க போகிறோம்னா Rhodochrosite. இந்த Rhodochrosite என்ன பண்ணும் அப்படின்னா, ரோடோக்ரோசைட்னாலே லவ் இல்லை, ரோடனைட், Rhodochrosite இது எல்லாமே லவ்வுக்கு. அப்போது இந்த லவ் உண்மையான அது வந்து, அதாவது இந்த ரத்தினங்களுக்கு, இந்த உபரத்தினங்களுக்கு என்ன ஒரு தன்மைனா, ட்ரூ லவ்வை, உண்மையான காதலை நம்ம பக்கம் கொடுக்கும். அதனால் ரோடோக்ரோசைட்டுக்கு ஒரு ஸ்பெஷல் இடம் இருக்குது காதலில், அன்பில். ஸோ நீங்கள் உங்கள் பக்கம் ஒரு உண்மையான காதலை ஈர்க்கணும்னு நினச்சிங்கன்னா, நீங்களும் உண்மையாக எல்லாரும் லவ் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா இதை டெஃபினட்டாக ப்ரெசென்ட் பண்ணலாம். இது வந்து Rhodochrosite பெண்டன்ட். உங்கள் காதலிக்கோ காதலனுக்கோ நீங்கள் உண்மையாக லவ் பண்ணுறீங்கன்னு ப்ரூவ் பண்ணுறதுக்கு இது பெஸ்ட்டாக இருக்கும். ஏன்னா உண்மையாக லவ் பண்ணுறவங்க தானே இதை சூஸ் பண்ண முடியும். ஸோ இந்த Rhodochrosite எந்த நிறத்தில் இருக்குன்னா, டஸ்கி பிங்க்குன்னு சொல்லக்கூடிய ஒரு மாதிரி பிங்க் கலர். ஆக்சுவலாக பார்த்தா ரொம்ப ஸ்டைலிஷாக இருக்கும். இந்த ரோடோக்ரோசைட்டில், ரோடனைட்டில் வந்து பிரேஸ்லெட்ஸும் வரும். ஸோ இல்லை இந்த மாதிரி அழகான பெண்டன்ஸும் வரும். இதை போட்டுக்கும் போது இது வந்து ஹார்ட் சக்ராவை ஆக்டிவேட் பண்ணக்கூடியது. அப்போ காதல்னாலே ஹார்ட் சக்ரா இல்லையா? இந்த ஹார்ட் சக்ரா, அந்த காதலில் குழப்பம் இருக்குதுன்னு நினைக்கிறவங்க, யாரோ தேர்ட் பார்ட்டி எங்கள் காதலுக்குள்ளே வந்து எங்களை எங்கள் ரெண்டு பேரும் பிரிக்கிறோன்னு நினைக்கிறவங்களுக்கெல்லாம் தாண்டி இது வேலை செய்யும். அன்பிற்கும் உண்டோ அடைக்கும் தாழுங்கிற மாதிரி எல்லா தடையும் உடச்சி உங்கள் காதலை சேர்த்து வைக்கக்கூடியது தான் இந்த Rhodochrosite. காதலில் மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் இருக்கும்போது, காதல் மட்டும் இல்லை, திருமணம் ஆகியும் வரக்கூடியது காதல் தானே, அதில் ஒரு பிரச்சனை இருக்கும்போதும் உங்கள் கணவனை உங்கள் மனைவியை நீங்கள் உண்மையாக விரும்பும் போதும் நடுவில் எந்த வித தேர்ட் பார்ட்டி இஷ்யூஸும் இல்லாமல் இருக்கணும்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக ரோடோக்ரோசைட்டை சூஸ் பண்ணுங்க.